நாங்க வளமையா கதைக்கிறது தான் ஒரு 5-10 நிமிஷம் ஆலோசனை கேட்போம். நம்ம மருந்து குடிக்கிறது மட்டும் இல்லை நம்மளோட வேலை, என்ன நாம கட்டுப்பாடு அடிக்கிறது முக்கியம். அந்த வகையில இன்றைக்கு நாங்க அந்த உப்பை பத்தி கதைப்போம். ஏன்னா நம்ம இன்றைக்கு ப்ரெஷர் கிளினிக் தானே வந்திருக்கோம், அப்படித்தானே? ப்ரெஷர் வந்து நம்மள கூட்டத்துல உப்பு வந்து ஒரு பிரதான பங்கு வகிக்கும். அந்த உப்பை பத்தி நாங்க பார்ப்போம். உப்பை பத்தி ரெண்டு ஹதீஸ் இருக்கு. நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க உப்பு பத்தி. ஒன்று வந்து உப்பு கட்டாயம் சொல்லியிருக்காங்க, உப்பு கட்டாயமா சாப்பிடணும். அதாவது ஒவ்வொரு உணவிலையும் உப்புங்கிற ஒரு மாஸ்டரா, சரியானே சார் மாஸ்டர், இந்த உப்புங்கிற கட்டாயமான சாமான் சொல்லிக்காங்க உண்டு. மற்ற சொல்லிக்காங்க எப்படி உப்பை சாப்பிட்டுக்காங்கன்னு சொல்லிச்சுன்னா, சாப்பிட்றதுக்கு முதல்ல உப்பை தொட்டு நாக்குல படுத்திட்டு சாப்பிட்டுக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சது பிறகு கொஞ்சம் உப்பை தொட்டு நாக்குல வச்சுக்காங்க. இந்த ரெண்டும் ஹதீஸ், சரியானே? அப்ப நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தன்னு சொல்லி சொன்னா அது கட்டாயமா அதுல ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கும். என்ன அதை இப்ப விஞ்ஞானம் ஆய்வு செஞ்சு இப்ப விஞ்ஞானம் செல்லுது என்னன்னு சொல்லி சொன்னா, உணவு சமிபாடு அடைகிறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஜீரணிக்கணும்னு சொல்லி சொன்னா என்ன செய்யணுமாம்? உப்பு கட்டாயமா. அது விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப இதை 1400 வருஷத்துக்கு முதல்ல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச விஷயம் தானே. சாப்பிட தொடங்குறதுக்கு முதல்ல உப்பு எடுத்து நாக்குல படுத்திட்டு சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு சாப்பிட்டு முடிஞ்சது பிறகு தொட்டு வச்சிருக்காங்க. இப்ப இதை விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செஞ்சு ஏன் சொல்லி பார்த்த டைம்ல தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க உணவு சமிபாட்டுக்கு அந்த உப்பு அவசியம், சரியானே? மற்ற விஷயம் உப்பை அந்த கொஞ்சம் தான் படுத்திருக்காங்க, என்ன அது முக்கியம். அடுத்தது இப்ப விஞ்ஞானம் சொல்லுது, ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஆக கூடினது ஒரு தேக்கரண்டி உப்புக்கு மேல சாப்பிடப்படா, 5 கிராம், அதாவது மிகவும் குறைந்த உப்பு தான் நம்ம பாவிக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் தொட்டு வச்சது. இப்ப நாம எப்படி உப்பை சாப்பிடுறோம்? தொட்டா வைக்கோம், உப்பு கல்ல சமையலுக்குள்ள அப்படியே போடுறோம், என்ன உப்பை ஊத்துறோம் அப்படியே ஃபுல்லா. உப்பு நம்ம ஒரு கிலோ பேக்கெட் வாங்கினா எவ்வளவு நாளையில விட்ட முடியுதுன்னு பாருங்க. நம்ம எப்படி உப்பை பாவிக்கிறோம்? உப்பு பாவனை கடும் கூட. இப்ப பழைய காலத்தோட போடுங்க, நாங்க சின்ன வயசுல, நாங்க சின்ன பிள்ளையில உப்பு வாங்க போற டைம்ல எல்லாம் இந்த கிலோ வாங்குற உப்பு சுருள்ல ஒரு 100 கிராம் பேப்பர்ல சுருள் சுத்தி வச்சிருப்பாங்க தானே. அப்ப இந்த சுருள்ல 100 கிராம் தான் பெருசா வாங்குறேன், என்ன பெருசா போடுறலையே. அது உப்பு சின்ன உப்பு சுக்கிரியான்னு சின்ன போத்தல் ஒன்றுல என்ன வீட்டுல மேசையில உப்பு கொஞ்சம் வச்சிருப்பாங்க, ஒரு கொஞ்சம் கல்லை போட்டு கரைச்சி வைக்கிறேன். அது அடிக்கடி கரைக்கிறது இல்லை, ஒவ்வொரு நாள் கரைக்கிறது இல்லை, கரைச்சி வச்சா கொஞ்சம் நாளைக்கு இருக்கும் அந்த உப்பு. அப்ப உப்பு பாவனை வந்து மிச்சம் குறைய, நாம அந்த காலத்துல வந்து உப்பு பாவனை கடும் குறைய அப்படிதான் பாவிச்சிருக்கோம். இப்ப ஒரு கிலோ பேக்கெட் வாங்கினா எப்படியும் 15 நாளைக்குள்ள 20 நாளைக்குள்ள ஒரு பேக்கெட் முடியுது. இப்ப சாதாரண இப்ப விஞ்ஞானம் சொல்றபடி பார்த்தா, இப்ப நபிகள் நாயகத்துல வாழ்க்கை முறைப்படி பார்த்தா உப்பை தொட்டு நாக்கில வச்சு சாப்பிட்டுட்டு உப்பு சாப்பிட்டு முடிய தொட்டு வைக்கிறேன்டா நம்ம கிலோ பாக்கெட் தேவையா? தேவைப்படாது. ஆகவே இந்த உப்பு பாவனை ஒரு பிரதானமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அதிக அளவு உப்பு பாவனை பாதிப்பை ஏற்படுத்துது பிரஷர்ல, சரிதானே? இப்ப இந்த உப்புங்கிற சாமான் என்னன்னு சொல்லி நாம பாவிக்கிற உப்புங்கிறது சோடியம் குளோரைட், அதுல இருக்கு சோடியம் குளோரைட் உப்பு தான் நம்ம பாவிக்கிறது, சரிதானே? இப்ப அந்த உப்பு வந்து ரத்த குழாய்களுக்குள்ள கிட்டத்தட்ட நம்மளோட ரத்தம் ஓடுதானே, 6 லிட்டர் ரத்தம் நம்ம உடம்புல ஓடிக்கொண்டிருக்கு. அந்த ரத்தத்துல வந்து பிரதான பங்கு வந்து உப்பு தான், சோடியம் தான் பிரதானமான பங்கு வகிக்குது அந்த ரத்தத்துல. சரிதானே? அப்ப அந்த சோடியம் குளோரைட் அளவு கூட கூட பிரஷர் என்ன செய்யும், நமக்கு கூடும். நாம அதிக அளவு வந்து பாருங்க, இப்ப வீட்டுகளில் வந்து உப்பு தூளை போட்டு சம்பல் அதுகளுக்கெல்லாம் உப்பு தூள் போடுறோம். சரியா? அது நொறுக்கு தீனுகள் பின்னரங்கள்ல நம்ம சாப்பிடுறதுக்கு, அல்லது இரவையில நித்திர முடிச்சிட்டு டிவி பார்க்க போல பக்கத்துல நொறுக்கு தீன் ஒன்று இருக்கும். என்ன வடைப்பருப்பு இல்லாட்டி சீவல், என்ன இந்த சாமான்ல என்ன போட்டிருக்கி, உப்பு தூளை கொட்டிருக்கி. வடையை வாங்குறேன், வடைக்கு ஒரு அந்த டேஸ்டான தூள் உண்டு, அதையும் கேட்டுதான் வாங்குறேன். என்ன ஒரு டேஸ்டான சம்பல் ஒன்று இருக்கும், ஒரு தூள் ஒன்று இருக்கும். அந்த தூள் கடும் டேஸ்ட். அந்த தூள் தேடி சில வடை கடைக்கு தேடி போற, என்ன கடற்கரை சைட்ல இந்த கடையில சில டேஸ்டான தூள் இருக்குன்னு சொல்லி வந்த தூளை தொட்டு தான் சாப்பிடுறோம். இதெல்லாமே என்ன தனி உப்பு, என்ன மிக்சர்கள், நூடுல்ஸ் பேக்கெட், சுப்கட்டி, நம்ம இந்த டேஸ்ட்டுக்கு சேர்க்கிற சாமான் எல்லாத்தையும் பாருங்க, அதுல இருக்கிற எல்லாம் மிகையான உப்பு. இப்ப இந்த உப்பு பாவனை தான் பிரஷர் வந்து கூடிக்கொண்டே போகுது. இலங்கையில 3ல ஒருத்தருக்கு பிரஷர் இருக்கான். இலங்கையில ஆய்வு ரோட்டால போற நாம 3 பேரை பிடிச்சோம்டா ஒரு ஆளுக்கு பிரஷர் இருக்கு. நாம நம்ம ரோடு எடுப்போமே, நம்ம வீட்டு இந்த ரோட்ல எடுத்தோம் சொன்னா, அது நம்ம குடும்பத்துக்குள்ள பாருங்களேன், உங்க குடும்பத்துல 25 30 பேர் சாச்சி பெரிய மாட பிள்ளைகள் எடுத்தீங்கன்னா, அப்படி எடுத்தீங்கன்னா பாருங்க, சும்மா ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சு பாருங்க, பிரஷர் அது எத்தனை பேருக்கு இருக்கு, சீனி எத்தனை பேருக்கு கேட்டு பாருங்க, ஏதாவது ஒன்று இருக்கு. அப்ப இது மிச்சம் அபாயம். இப்படி எல்லாம் அன்னரத்தில் இருக்கலையே என்ன. அப்ப அதனால உப்பு பாவனை நாங்க நல்லா குறைக்கணும். உப்பு வந்து பொல்லாத சாமான், சரிதானே? அதிகரிக்கும் போது, மிகையாக இருக்கும் போது எங்கள் நடக்குதுன்னா பிரஷரை கூட்டுது. இப்ப பிரஷரால வர பாதிப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். பிரஷர் கூடினா கிட்னி பழுதாகுது. என்ன பிரஷர் போய் ஹை பிரஷர்ல கிட்னிக்கு ரத்தம் அடிக்க அடிக்க என்ன செய்யும், டேமேஜ் ஆகும். என்ன சுனாமி ஒன்று வந்தா பக்கத்துல இருக்கிற கட்டடம் பில்டிங் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போகுது. என்ன வேகமான நீரோட்டம். அது மாதிரி நம்ம ரத்த குழாய்க்குள்ள வேகமா ரத்தம் ஓடினா, ஸ்பீடா ஓடினா, என்ன பிரஷரா ஓடினா என்ன செய்யும், டேமேஜ் ஆகும். பைப் தானே, உள்ளுக்குள்ள எல்லாம் பைப். ஹார்ட்ல இருதயத்துல இருந்து பைப்பால எல்லா ரத்தமும் வருது. காலுக்கு போகுது, கண்ணுக்கு போகுது, கிட்னிக்கு போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. அதுல கொஞ்சம் கனமான ரத்த குழாய் நின்று பிடிக்கும், மெல்லிசைது படிச்சிடும். படிச்சா பாரிசவாதம். என்ன தலைக்கு போற ரத்த குழாய் படிச்சா என்ன நடக்குது, நம்மளுக்கு பாரிசவாதம் வருது. வந்ததுக்கு பிறகு எவ்வளவு கஷ்டம் யோசிங்க. நோயாளிக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, அந்த குடும்பமே முடிஞ்சு. என்ன மகண்ட வாழ்க்கை முடிஞ்சிடும், மகள வாழ்க்கை முடிஞ்சு. ஏன் அம்மாவை பாத்ரூம் கொண்டு போகணும், வாஷ் பண்ணணும், கொண்டு வரணும், சாப்பாடு சீத்தணும். அப்ப அவங்க நிம்மதியா வாழலாமா? இல்ல. அப்ப நம்மள பிள்ளைகள் நிம்மதியா வாழணும்னு நினைச்சாச்சு நாம என்ன செய்யணும், ஆரோக்கியமா இருக்கணும். என்ன நாம பிள்ளைகளுக்கு எல்லா சொத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து சொத்து சேர்த்து எல்லாம் செய்து கொடுத்து போட்டு நாம ஒரு நிரந்தர நோயாளியான யோசிங்க பாப்போம். அந்த பிள்ளை நிம்மதியா வாழையில, தாயை பார்க்கணும், தந்தையை பார்க்கணும். என்ன அவங்க கல்யாணம் முடிச்சு பிள்ளை ஊட்டிருக்கும், ஆனா அதுக்குள்ள இங்கே ஓடிடணும், அம்மாவை பார்க்கணும், ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், கிளினிக் கூட்டி போகணும். ஆகவே நாங்க இந்த பிரஷரை கட்டுப்படுத்துறது கடும் முக்கியம். சரி, பாரிசவாதம் பார மாதிரி இருதயம் வீங்கும். பிரஷருக்கு உதைக்க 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 இருதய தசை இழுபட்டு ஹார்ட் பெருக்கிறது. அது சொல்றது கார்டியோ மெகாலின்னு சொல்றது. ஹார்ட் பெருக்கிற, ஹார்ட் வீங்கிச்சுண்டா உங்களோட சுவாசிக்கிறதுக்கு இடம் காணா. நடுவுல இருதயம் இருக்கு, ரெண்டு பக்கம் சுவாச பயிருக்கு. இப்ப ஹார்ட் பெருக்க பெருக்க பிரஷருக்கு வீங்க வீங்க இருதயம் நாளடைவில இருதயம் பெருத்த இருதயமா மாறும். மாறினா சுவாசத்துக்கு ஏலா. அப்ப சொல்லுவாங்க நடந்தா இழைக்குது சார், பாத்ரூம் போய் வந்தா மூச்சு தட்டுது, மல்லாக்க படுக்கையில மூச்சு தட்டுது, என்ன சுவாசத்துக்கு இடம் காணாது.
அப்ப இது என்னத்தால் நடக்குது? ஹார்ட் வந்து அந்த பிரஷரை கண்ட்ரோல் பண்ணாதால ஏற்படுது. வேற காரணங்களால ஏற்படும். ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு பிறகும் இருதய தசைகள் நலிவடைஞ்சு அதுவும் வீங்குற. ஆனா பிரஷராலையும் வீங்கும். ஆகவே நாங்க பிரஷரை கட்டுப்படுத்தணும், கடும் முக்கியம். அதே மாதிரி தான் சொன்ன மாதிரி கிட்னில போய், கிட்னிங்கிற என்ன சாமான் நம்மளோட முழு ரத்தத்தையும் வடிகட்டுது. ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளவு ரத்தமும் வடிக்கப்படுது. ஒரு நிமிஷத்துக்கு 80 தொடக்கம் 120 மில்லி ரத்தம் வடிக்கப்படுது ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப 60 நிமிஷத்துக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 6 லிட்டர் நம்மளோட முழு ரத்தமும் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா கிட்னிக்கு போய் ஃபுல்லா வடிகட்டப்பட்டு தேவைக்கு இல்லாதெல்லாம் அகற்றப்பட்டு தேவையானதை உடம்பு எடுக்குது. அப்ப ப்ரெஷரா போனா என்ன செய்யும்? கிட்னி வடியில வடி பிஞ்சு போகும். என்ன நல்ல ப்ரெஷர்ல தண்ணி அடிச்சா வலையெல்லாம் பிச்சிட்டு போகும். அது மாதிரி எங்களோட கிட்னிங்கிற வடி, அந்த வடியில வந்து டேமேஜ் வந்தா வர கிட்னி பழுதா போயிட்டும்பாங்க. என்னையாம் சலத்துல அல்புமின் போகுதாம், சலத்துல புரோட்டீன் போகுதாம் சொல்லி சொல்லுவாங்க. புரோட்டீன் போகுதுன்னா வலையில ஓட்ட விழுந்து, அப்ப கிட்னியால எல்லாம் வெளியே போகுது. அப்ப புரோட்டீன் போக ஆக்கள் உடம்பு ஊதும், முகம் வீங்கும், கால் வீங்கும், வர கிட்னி பழுதா போயிட்டுன்னு சொல்லுவாங்க. சரி, இப்படி பிரஷரால ஹார்ட் அட்டாக் வருது. இருதயத்தை பிரஷர் ரத்த குழாய்கள்ல பிரஷருக்கு அடிக்க அடிக்க ரத்த குழாயெல்லாம் கரடு முரடாயிரும். என்ன இப்ப நம்ம கடல் ஓரத்துல பில்டிங்கிற ஓரத்தை பாருங்க, தண்ணி அடிக்க அடிக்க என்ன செய்யுது? உடைஞ்சு உடைஞ்சு பேந்து பேந்து அந்த அழகா பூசினது ஸ்மூத்தா இருந்ததெல்லாம் கரடு முரடாகும். இப்ப கரடு முரடான பரப்புல பாசி பிடிக்கிற வீதம் கூட, கரடு முரடான பரப்புல பாசி பிடிக்கிற வீதம் கூட. அப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, பிரஷருக்கு ரத்த குழாய்கள்ல டேமேஜ் வந்தா அதுல கொலஸ்ட்ரால் போய் பெரிய ஓட்டும், ஒட்டினா அடைக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்க? அவருக்கு 50% பிளாக்கா, 70% பிளாக்கா. என்னது? கொழுப்பு அடைச்சு கொலஸ்ட்ரால் படிஞ்சிட்டு. ஆகவே எல்லாத்துக்கும் அடிப்படையா அந்த பிரஷர் ஒரு காரணியா இருக்குது. பிரஷர் வந்து கட்டுப்பாடுல வச்சோம்டா அந்த உரிய அளவுக்கு இப்ப உங்களுக்கு தெரியும் 120 80, என்ன 125 100 80 85 அப்படி அந்த 90 குறைய இருக்கணும், கீழுக்கு மேலுக்கு 140 குறைய இருக்கணும். இதுல நீங்க அழகா மெயின்டைன் பண்ணினா உங்களோட உடம்புல டேமேஜ் வராது. 20 வருஷம் 30 வருஷம் பிரஷர் இருந்தாலும் பிரஷரால உங்களுக்கு பாதிப்பு வராது. கண் பாதிக்கப்படுற திடீர்னு அப்புறம் கண் பார்வை மங்கிடும். பிரஷருக்கு ரத்த குழாய் வெடிச்சிட்டு உள்ளுக்கு கண் மங்கலாயிட்டு திடீர்னு அப்புறம் ஒரு சைட் கண் தெரியுது இல்லை. இப்படி பாதிப்புகள் இருக்கு. சில விஷயங்கள் உங்களுக்கு உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு விளங்காது. என்ன உள்ளுக்கு மாற்றம் நடந்துட்டு விளங்காது, டேமேஜ் ஆகும் விளங்காது. ஃபுல்லா பழுதானதான் நம்மளுக்கு காட்டும். இப்ப பாரிசவாதம் பெரும்பறையில உங்களுக்கு பிரஷர் கூட தெரியாது. இப்ப சில நோயாளிகள் ஹாஸ்பிட்டல் கொண்டு வருவாங்க. அப்பா பாத்ரூம் போனார், விழுந்துட்டார். விழுந்தா கையும் காலும் தூக்கையில வாங்க, இந்த கையும் காலும் தூக்கையில சரிதானே? இப்ப போய் பெருநா கலைஞ்சி அடுத்தாண்டு காலையில நாங்க ஒரு பேஷண்ட் வந்து அனுப்பினேன். அவரை வீட்டு அனுப்பிட்டாங்க, மூக்கெல்லாம் வயர் போட்டு அனுப்பிட்டாங்க. இன்னொன்னும் செய்யல, அது தானாக அந்த ரத்தம் உள்ளுக்கும் கிளியர் ஆனா அவர் தப்புவார். இல்லைண்டா மூக்கால வயரெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். இப்ப யோசிங்க பாப்போம். இது சின்ன ஒரு விஷயம். நம்ம ப்ரெஷரை செக் பண்ணல, ஒழுங்கா மருந்து குடிக்கல. சில ஆட்கள் என்ன செய்யணும், மருந்து குடிக்கிறதில்ல, ஒழுங்கா கிளினிக்கா போடுற ஒழுங்கா மருந்து குடிக்கிறதில்ல. அப்ப அதனால பிரஷரை கட்டுப்படுத்தணும். அதுல மருந்து வகையில தவிர நான் சொன்ன விஷயம் உப்பு இருக்கு தானே, உப்பை தயவு செய்து பெண்கள் தான் இதுல கூட பெறீங்க. இப்ப நீங்க தான் உப்பு போடுறாங்க. உப்பு பாக்கெட் வாங்கியாந்தா அப்ப கிலோ பாக்கெட் தான் எல்லாரும் வாங்கியாராங்க. பழைய காலம் சுருள் எல்லாம் இல்லை. ஒரு கிலோ பாக்கெட்னா 1000 கிராம். அப்ப நீங்க வீட்டை பாக்கெட்ல டேட் எழுதுங்க, எத்தனாம் தேதி வாங்கி எழுதுங்க. சரியானே? வீட்டுல 4 பேர் இருந்தா, சரியா, 4 பேர் இருந்தா 4 கரண்டி உப்பை இந்த காலத்துல போத்தல கரைங்க. 4 கரண்டி, 4 தேக்கரண்டி, 20 கிராம் வரும். சரியானே? அப்ப 50 நாளைக்கு பாவிக்கலாம். 50 நாள்னா ஒரு மாசமும் அங்கால இன்னொரு 15 20 நாள். அப்ப நீங்க அறியணும், இத்தனாம் தேதி வாங்கியிருக்கோம், நாம 4 பேர் தான் வீட்டு இருக்கோம், 4 பேருக்கு ஒரு நாளைக்கு 20 கிராம் சொன்னா 50 நாளையால 1000 கிராம் ஒரு கிலோ முடியும். எத்தனாம் தேதி வரைக்கும் நாம அந்த உப்பை பாவிக்கணும்னு நினைச்சு அந்த 4 கரண்டியை கரைச்சி வைங்க. அந்த 4 கரண்டியை தான் நாம அன்றைக்கு சாப்பிட்றதுக்கு பாவிக்கணும். சரியானே? அதை ஊத்துடுங்க, அண்டையோட முடிஞ்சு. நாளை காலத்துல அப்புறம் அளவு தெரியாதே, நாளை காலத்திலையும் 4 கரண்டியா, 3 பேர் இருந்தா 3 கரண்டி, வீட்டுல 2 பேர் இருக்கீங்கன்னா 2 கரண்டி. இப்படி கரைச்சி வீட்டுல அந்த உப்பை பழைய காலம் மாதிரி கரைச்சி வச்சுட்டு அதை தான் நீங்க தொளிச்சு அல்லது தொட்டு விட்டு நாம் நவீன சாப்பிடுற மாதிரி சாப்பிட்றதுக்கு முதல்ல கொஞ்சம் படுத்திட்டு சாப்பிடுறது, சாப்பிட்றதுக்கு பிறகு நாக்குல படுத்துறது. இந்த வேலையில செஞ்சீங்கன்னா உப்பு பாவனை நல்லா குறையும். சரிதானே? மற்றது சமிபாட்டுக்கு நான் சொன்னேன், உப்பு நாக்குல தொட்டு வச்சா நம்மளோட இரைப்பையில இருக்கிற அமிலம் எல்லாம் சுரக்க தொடங்குமா, அது தூண்டப்படுது. இப்ப நாம அந்த உப்பு நாக்கு ஒரு புளியை கண்டா வாய் உருவுல, எச்சில் உருவுல, மாங்காய் கண்டா அந்த ருசியை அந்த கண்டா நம்மளுக்கு நாவுல எச்சில் உருவுதல். அது மாதிரி உப்பை தொட்டு நாக்குல வச்சீங்கன்னா நம்மளோட உணவு சமிபாட்டுக்கு தேவையான சுரப்புகள் எல்லாம், நம்மளோட உணவு சமிபாட்டுக்கு தேவையான சுரப்புகள் எல்லாம் வந்து உண்டாகும். சரிதானே? அப்ப உணவு சமிபாட்டுக்கு தேவையான சுரப்புகள் வந்து உருவாகிச்சுன்னு சொல்லி சொன்னா நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உணவு என்ன சமியும்? உங்களோட உணவு சமிபாடு அடையும். அப்ப லேசா சமிக்கும். நீங்க சோறு சாப்பிட்டீங்கன்னா இலகுவாக உங்களோட சாப்பாடு சமிக்கும். அப்ப சமிபாட்டை தூண்டுறதுக்காக வேண்டி நாங்க என்ன செய்யறோம்? உப்பை தொட்டு வைக்கிறோம். சாப்பிடறதுக்கு போறவங்களும் தொட்டு வைங்க. நீங்க சில ஆட்கள் சொல்றாங்க சாப்பிடுறதுக்கு போற ஒரு டம் இருக்கு, என்ன சாப்பாடு செமிக்காத மாதிரி ஊதின மாதிரி இருக்கு, மூச்சு தட்டுது சொல்லி. நம்ம முதலாவது போல மூச்சு தட்டை சாப்பிடுறது. நான் போன ப்ரோக்ராம்ல சொன்னேன், 3ல 1 பங்கு தான் இறப்பையில சாப்பிடணும். இறப்பையில 3ஆ புரிச்சு ஒரு பங்கு தான் சோறு தங்கணும், 3ஆ புரிச்சு ஒரு பங்கு தான் தண்ணி, ஒரு பங்கு சும்மா இருக்கணும். என்னதுக்கு குலுங்க கொலை மேல வராம தொண்டைக்குள்ள என்ன போத்தல் நிறைய தண்ணி ஊத்தினா என்ன செய்யும்? குலுங்க கொலை மேலால வந்துடும். அதான் நெஞ்சுக்குள்ள எரியுது, தொண்டையால வாய்க்குள்ள புளிக்குதுன்னு சொல்றாரு. என்ன மூச்சு ஃபுல்லா சாப்பிடுறது, தொண்டை குழி வரையும் சாப்பிடுறது. அப்படி இல்லை, 3ல 1 பங்கு சாப்பாடு, 3ல 1 பங்கு தண்ணி, 3ல 1 பங்கு இடைவெளி, அசைய கொலை கிளிய கொலை தொண்டைக்குள்ள வராம இருக்கிறது. சரியானே? ஆகவே நாங்க இந்த சமிபாட்டை தூண்டுறதுக்காக வேண்டி இந்த பழக்கத்தை நாம செய்து பாருங்க, சமிபாடு இலகுவாமையும். இதெல்லாம் காட்டி தந்த வழிமுறைகள். சரியானே? ஆகவே இந்த உப்பு வந்து உணவு சமிபாட்டுக்கு கட்டாயம் தேவை. அதனால நாங்க உப்பை பாவிக்க வேணும். ஆனா கூடினா இவ்வளவு நான் ஆரம்பத்துல சொன்ன இவ்வளவு பிரச்சனையும் வரும். ஆகவே நாங்க இதை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ளணும். மற்றொரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன், உங்களோட பிரஷர்காராக தான் நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா பிரஷர்காராக பிரஷர் குறைக்கிறதுக்கு அவசியமான ஒரு உணவை சொல்றேன். சில உணவுகள் இருக்கு, அது பிரஷரை குறைக்கும். அதாவது பழங்கள். சரி, பழங்கள்ல பொட்டாசியம் கூட இருக்கு, உப்புல சோடியம் இருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து பிரஷர்காராகளுக்கு உப்பு சரி வரா, இன்னும் பிரஷரை கூடும். அப்ப பொட்டாசியம் உள்ள உணவுகளை நீங்க அதிகமா எடுத்தீங்கன்னா அது என்ன செய்யும் சொல்லி உங்களோட பிரஷரை குறைக்கும், சோடியத்தை வெளியாக்கும். உங்களோட உடம்புல இருக்கிற சோடியம் தான் பிரஷருக்கு காரணம். அந்த சோடியத்தை நீங்க சலத்தோட யூரினோட வெளியாக்குறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு சமனான இன்னொரு நேராயனை எடுக்கணும். இப்ப சோடியமும் நேராயன், பொட்டாசியமும் நேராயன், மக்னீசியமும் நேராயன். இந்த பொட்டாசியம் மக்னீசியம் எல்லாம் உடம்புக்கு தேவை. தசை கலங்கள், உடம்பு சோர்வு, டயர்ட், சரியானே, சதை கலங்கள் எல்லாம் இயங்குறதுக்கு, இருதய தசை இயங்குறதுக்கு, உடம்புல இருக்கிற நடக்கிறது இயங்குறதுக்கு, அதுகளுக்கெல்லாம் கல்சியம் தேவை, மக்னீசியம் தேவை, பொட்டாசியம் தேவை. இந்த உணவுகளை அதிகமா நாங்க உள்ளெடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இயல்பாவே உங்களோட பிரஷர்ல ஒரு 10 குறை.
சரியான 100 இருக்கிறார்களுக்கு ஒரு 90 ஆகும். அப்ப அதுக்கு நீங்க அதிக அளவு ஃப்ரூட்ஸ்களை சாப்பிடணும், பழங்கள். என்ன கொய்யா பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கு, ஒரேஞ்சு இருக்கு, ஒரேஞ்சில பொட்டாசியம் கூட, செம்பிலியில பொட்டாசியம் இருக்கு. இப்ப கிட்னி வருத்தக்காரர்களுக்கு தான் சொல்லுவாங்க பொட்டாசியம் உள்ள சாப்பாடு சாப்பிடப்படாது, ஒரேஞ்செல்லாம் சாப்பிடப்படாதுன்னு சொல்லுவாங்க கிட்னி வருத்தக்காரர்கள். மற்ற எல்லாம் பொட்டாசியம் சாப்பிடலாம், நல்லா மெக்னீசியம் சாப்பிடலாம். இப்ப ஈச்சம்பழம் இருக்கு தானே, ஈச்சம்பழத்துல மெக்னீசியம், கல்சியம், அயன், இரும்பு சத்து, நியாயமான விட்டமின்ஸ்கள் வந்து உப்புக்கள் எல்லாம் அவசியமான தேவையான அவசியமான உப்புகள் எல்லாம் ஈச்சம்பழத்துல இருக்கு. நாங்க இப்ப பிளேன் டீ குடிக்கிறது எல்லாம் நம்ம வீட்டுகள்ல ஈச்சம்பழத்தோட எல்லா நாளும் கிடைக்குதானே ஈச்சம்பழம், சீசனுக்கு வருது ஈச்சம்பழம் எல்லா நாளும் இருக்கு. அப்ப அந்த பழக்கத்துல எடுக்கலாம். என்ன ஈச்சம்பழத்தோட டீ தனியா குடிக்கிற, ஈச்சம்பழத்தோட டீயை குடிக்கிற, இப்படி பழைய நம்ம சொல்லிச்சுன்னா நாங்க மறைமுகமா இனிப்பு பாவனையும் குறைக்கலாம். அவசியமான அந்த சோர்வுகள் கூடுதலா வயசானாக்களுக்கெல்லாம் உடல் சோர்வுகள் இருக்கு, தசை நோவுகள் இருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் வந்து எந்த நேரமும் உஷாரா தான் ஒர்க் பண்ணிக்காங்க. என்ன தூங்கினது 3 தொடக்கம் 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு, 3 தொடக்கம் 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்கிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 மணி நேரம், ஒரு 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் இயங்கிருக்காங்க. ஏன் உற்சாகமா இருந்திருக்காங்க. அந்த காரணம் உணவுகள் தான். நாம சாப்பிடுற எண்ணெய் சாப்பாடையும் சோத்து பீங்கானையும் அடிச்சா என்ன செய்யும்? வேலை செய்யலாமா? நித்திரம் வரும், தூக்கம் வரும், உற்சாகமா வேலை செய்யலாது. என்ன 2 நேரம் தான் சாப்பிடுறாங்க, காலை சாப்பாடும் மாறிக்கு 2 தான் சாப்பாடு, பகல் சாப்பாடு இல்லை, சாப்பிட்டா தூங்கணும். அசரு அசர் கட், அசர்களும் மேலா, பகல் சாப்பாடு தான் இருந்தா அசரு போயில அது பள்ளிக்கு. அப்ப இப்படி நாங்க எங்களோட உணவு முறைகள்ல மாற்றத்தை செய்யணும். ஈச்சம்பழத்தை அதிகமா சாப்பிட தொடங்க, பல வகைகளை கூட சாப்பிடுங்க. சரியான சாப்பிட்டா இந்த சோர்வுகள் இல்லாமக்கு இருக்கலாம், பிரஷரையும் கூட குறைக்கும். சரிதானே? ஆகவே இந்த விஷயங்களை வந்து நீங்க வீட்டுகள்ல இன்னமும் வீட்டை வார கதைக்கிறார்களுக்கு சொல்லணும். இப்ப நான் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் தானே ஒரு 40-50 பேருக்கு. இப்ப நீங்களும் இந்த ஆலோசனைகளை வீட்டை கதைக்கணும். வீட்டுகளில் வாராக்களுக்கும் இப்படியான உணவுகளை, இந்த உப்பு போட்ட நொறுக்கு தீனிகள் என்ன எல்லாத்துக்கும் அந்த ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை கொடுக்காம ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து பழங்க. அங்க ஃபர்லு ஐன் ஒன்றும் இல்லை, 2 சோட்டீஸும் ஒரு கேக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுக்கணும்னு சொல்லி அங்க ஒரு இடத்துல எழுதல. அப்படி இது என்ன செய்யணும்னா அவ வாராக்கள் கோவிச்சிருவான்னு சொல்லி போட்டு நாம் என்ன செய்யறோம், நஞ்சை கொடுக்கும். ஆக்களுக்கு வீட்டுக்கு வாராக்கள் நஞ்சை கொடுக்கும். ஆகவே தயவு செய்து அந்த பழக்கத்தை மாத்துங்க. பழங்களை வைங்க, ஃப்ரூட்ஸ்களை வைங்க, கொய்யா பழத்தை வைங்க, மாம்பழத்தை வைங்க, வாழைப்பழம் இருக்கு என்ன சொர்க்கத்துக்கு கனி எழுதலாம். அப்ப அதுகளை வைங்க, லாபம். வாழைப்பழம் எல்லா நாளும் கிடைக்கிற பழம், அதுகளை வைங்க. ஆரோக்கியம் ஈச்சம்பழத்தை வைங்க, ஈச்சம்பழத்தோட டீயை கொடுங்க, தேண்டியை கொடுங்க, விரும்பினா சாப்பிடுவோம். நாங்க மாறி இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க இப்படித்தான் சாப்பிடுறோம். நாம ஆரோக்கியமா தெரிஞ்சுட்டு வாராக்களுக்கு ஆரோக்கியமற்ற உணவு கொடுக்கலாமா? ஆகாது. என்ன தெரிஞ்சிட்டு போல செய்யலாமா? இல்ல. இது இவரை கொல்லும் தெரிஞ்சு போட்டு அந்த சாமான் நம்ம அவருக்கு கொடுக்கலாமா? உரிச்சு தீத்தலாமா? வற்புறுத்தி கொடுக்கலாமா பெட்டிச? இல்ல. ஏன்? அது கொல்லு சாமான், நம்மளோட உடம்ப அழிக்கிற சாமான். ஆகவே நாம இன்னொரு ஆளுக்கு நாம நல்லதை விரும்பிட்டு இன்னொரு ஆளுக்கு கூடாத கொடுக்கல. அப்ப நாமளும் அதை தான் கொடுக்கணும். அப்ப அதை சொல்லுங்க, வீட்டுல ஒருத்தரும் கோவிக்க மாட்டாங்க. சரி, நாம இப்படி பழக்கத்தை ஏற்படுத்தி வீட்டுகள்லையும் இப்படியான விஷயங்களை இந்த விஷயத்தை ஒரு கிழமைக்கு ஓடணும். வீட்டை வாராக்களுக்கு இந்த விஷயங்களை கதைக்கணும். கதைச்சா நன்மை. எந்த பாகத்தை நான் செஞ்சிட்டேன், நான் நல்லா இடம் தப்பிட்டேன். மறுமையில சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் இந்த செவ்வாய்க்கிழமை அந்த வந்த அவ்வளவு இருக்கும் நான் சொல்லிட்டேன். சரி, அந்த கேள்வி எனக்கு இருந்து நான் தப்பிடுவேன். நீங்க கேட்டாக்கள் நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு ஒரு பொறுப்பை தாரேன். நீங்க என்ன செய்யணும், இந்த மெசேஜை வீட்டை வாராக்கள் காண்றாக்களுக்கு எல்லாம் சொல்லணும். சொன்னீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவங்க போய் சொன்னாங்கன்னா உங்களுக்கு இன்னும் டபுள் நன்மை கிடைக்கும். போன முறை செஞ்ச பேச்சு 2,52,000 பேர் பார்த்திக்காங்க. 2,52,000 பேர் பார்த்திக்காங்க ஃபேஸ்புக்கில். சரி, அவ்வளவு நன்மையும் எனக்கு வந்து சேரும் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அவ்வளவு கேட்காங்க யாருக்கு, அதுல ஒரு ஆள் ரெண்டு பேர் அதை செவி மடுத்து அந்த அது மாதிரி வாழ பழகுவாங்க. சரி, அது மாதிரி நீங்களும் வீட்டுல வாராக்களுக்கு இந்த ஆலோசனைகளை கொடுக்கணும். தனியா மருந்தும் குளிசையும் நோயும் இப்படியே நம்ம கூட்டிகிட்டே போவோம். நாம இந்த சைடுக்கு போறோம் இல்லை, தரும் கட்டுப்படுத்துற சைடுக்கு போறோம் இல்லை. மருந்தும் நோயும் மருந்தும் தான் நிற்கும். என்ன நோயை உண்டாக்கி அதுக்கு மருந்து செய்யறேன், நோயை கூப்பிட்டு வாங்கி எடுத்து அதுக்கு வைத்தியம். அப்படி இல்லை, நாம நோய் வராமக்கு ஆரோக்கியமா வாழணும் என்று வல்ல இறைவனை பிரார்த்தித்து பொறுமையா அந்த விஷயத்தை செவிமடுத்ததுக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.